நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒருவர் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவருக்கு மேலும் பாதிப்பை ஏற்படுத்தும் வண்ணம் யார் நடந்து கொள்கிறாரோ அவர் பாதிக்கப்படுகிற போது அல்லாஹ் மேலும் அவரை பாதிப்படைய செய்கிறான். யார் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஒருவருக்கு அவருடைய சிரமத்தை நீக்கி அவருக்கு நிவாரணம் தருகிறாரோ அவர் பாதிக்கப்படுகிற போது அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அவருடைய சிரமத்தை நீக்கி அவருக்கு நிவாரணம் வழங்குகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தி அஹ்மதிலே பதியப்பட்டிருக்கிறது. இது முதலாவது ஹதீஸ். இரண்டாவது ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒருவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார், அவருடைய பாதிப்பை தெரிந்திருந்தும் அதை நீக்குவதற்குண்டான சக்தி இருந்தும் கண்ணை மூடி கண்டுகொள்ளாமல் யார் செல்கிறாரோ அவரை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நாளை மறுமையில் அனைவருக்கும் முன்னால் கேவலப்படுத்துவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை சஹல் இப்னு ஹனீஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். இது இரண்டாவது ஹதீஸ். மூன்றாவது ஹதீஸ், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமிற்கு சகோதரராவார். ஒருவர் இன்னொருவருக்கு அநீதம் செய்யவும் மாட்டார். ஒருவர் பாதிப்புக்கு உள்ளாகிற போது அவரை அப்படியே விட்டுவிடவும் மாட்டார். யார் ஒருவரின் தேவையை பூர்த்தி செய்கிறாரோ அவரின் தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்கிறான். யார் ஒருவரின் குறையை மறைக்கிறாரோ அவரின் குறையை அல்லாஹ் மறைக்கிறான். யார் ஒருவரின் சிரமத்தை நீக்குகிறாரோ அவரின் சிரமத்தை நாளை மறுமையில் அல்லாஹ் நீக்குகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். இது மூன்றாவது ஹதீஸ். நான்காவது, யார் பாதிப்பிற்கு உள்ளான ஒருவரின் சிரமத்தை மறைமுகமாகவே நீக்குகிறாரோ அவருக்கு அல்லாஹ் இம்மையிலும் உதவி செய்கிறான், நாளை மறுமையிலும் உதவி செய்கிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். ஐந்தாவது ஹதீஸ், அல்லாஹ்விற்கு மிகவும் பிரியமானவர் மக்களுக்கு அதிகம் பலனளிக்கக்கூடியவர் தான். நற்காரியங்களில் ஆக சிறந்தது கவலையோடு இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிமிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துவது, பாதிக்கப்பட்டிருக்கும் ஒரு முஸ்லிமின் சிரமத்தை நீக்குவது, கடன்பட்டிருக்கும் ஒரு முஸ்லிமின் கடனை நிறைவேற்றி விடுவது, பசித்திருக்கும் ஒரு முஸ்லிமின் பசியை நீக்குவது, இவைகள் எல்லாம் நற்காரியங்களிலேயே ஆக சிறந்தது என்று சொல்லிவிட்டு தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யார் பிறரின் தேவைக்காக வேண்டி புறப்பட்டு போகிறாரோ அவர் மஸ்ஜிதுன் நபவியில் ஒரு மாத காலம் இஅ்திகாஃப் இருந்த நன்மையை பெறுகிறார். யார் பிறரின் மீது கோபப்படுவதற்கு நியாயமும் சக்தியும் இருந்தும் கோபப்படாமல் தன்னை தவிர்த்துக் கொள்கிறாரோ நாளை மறுமையில் அவரின் உள்ளத்தில் அல்லாஹ் திருப்தி என்னும் ரிலாவை கொண்டு நிரப்புகிறான். யார் தன்னுடைய சகோதரருக்கு உதவி செய்வதற்காக வேண்டி நடந்து செல்கிறாரோ தடுமாறும் கால்களுக்கு மத்தியில் அவரின் காலை அல்லாஹ் நாளை மறுமையில் பலப்படுத்துகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி.